திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ ParanjothiMunivar அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் முன்னூற்று நாற்பத்து ஐந்து திருஆலவாய்க் காண்டம் வாதவூரடிகளுக்கு உபதேசித்த படலம் பகுதி எண்பத்து எட்டு. ஷோடசோபசாரம் பற்றிய விளக்கங்கள் கூறப்படுகின்றன. ஷோடச உபசாரம் என்று சொல்லப்படுகின்ற பதினாறு உபசாரங்களிலே முதலாவது ஆவாகனம். பரமசிவனாரை ஆவாகனம் செய்யும் இடத்து மூலாதாரத்திலிருந்து பிரகாசிக்கின்ற பிராசாத மத்தியனாக தன்னை பாவித்து பிராசாத மந்திர ஜப அனுஷ்டான கிரமமாகவே ஆவாகனம் செய்ய வேண்டும். பிராசாதம் என்பதிலே பிரா என்பது சிவஞானம், சா என்பது கதி, தா என்பது கொடுப்பது. சிவஞான கதியாகிய முக்தியை கொடுப்பது பிராசாதம் என்று பொருள்படும். அது பல பேதங்களாக இருக்கும். அவற்றுள் ஷோடசா கலா பிராசாதம் மிக விசேஷமாகும். அது கோஷகலையோடு கூடிய மேதாகலை, ரசகலை, விஷகலை, பிந்துகலை, அர்த்தச்சந்திர கலை, நிரோதிகலை, நாதகலை, நாதாந்த கலை, சக்திகலை, வியாபினி கலை, வியோமரூபா கலை, அனந்தா கலை, அநாதகலை, அனாஸ்ரிதா கலை, சமனா கலை, உன்மனா கலை என பதினாறு பகுப்புகளை உடையது. இவற்றை பற்றிய மிக விரிவான செய்திகள், கலைகளின் ஸ்வரூபம், கலைகளின் தோற்றம், ஒடுக்கமுறை இவைகளெல்லாம் மிக விரிவாக கூறப்படுகின்றன. ஆவாகனம் என்பதிலே முதலில் புஷ்பாஞ்சலியை மூலாதாரம் தொடங்கி கிரமமாக உயரக் கொண்டு வந்து ஹிருதயஸ்தானத்தில் நிறுத்தி மூலமந்திரத்தில் அகரத்தை விட்டு பிரம்மத்தியாகம் செய்து மேல் கண்டஸ்தானத்தில் நின்று உகாரத்தை விட்டு விஷ்ணு தியாகம் செய்து அதன் மேல் தாலு தானத்தில் மகரத்தை விட்டு ருத்ர தியாகம் செய்து புருவ நடுவில் நின்று பிந்துவை விட்டு ஈஸ்வர தியாகம் செய்து பிரம்மரந்திரத்தில் நின்று நாதத்தை விடுத்து சதாசிவ தியாகம் செய்து மேல் சப்தமஸ்தானமாகிய துவாதசாந்தத்தில் நின்று உன்மனீயத்தில் இருக்கும் பரமசிவத்தில் பாவனையினாலே ஒருமை அடைந்து இரண்டற்றதாக தியானித்து சிருஷ்டி கிரமமாக துவாதசாந்தத்திலிருந்தும் சூரியன் போன்ற ஒளியுள்ளதாய் தியானித்து நெற்றி வரையும் கொண்டு வந்து கோடி சந்திரர்களது ஒளியுள்ளதாகவும் குறுக்கே அமிர்தபிண்டம் போன்ற வெண்ணிறமாகவும் சந்திர மண்டலத்தை தியானித்து ஹிருதயம் வரையும் கொண்டு வந்து பிங்கலையினாலே வெளியே வந்து புஷ்பாஞ்சலியில் அடங்கினதாக பாவித்து லிங்கத்தில் வைத்து ஆவாகனம் செய்க. அதாவது பூஜையின் பொருட்டு சிவபெருமானை லிங்கம் முதலியவற்றில் வரவழைத்து அபிமுகமாகச் செய்தல் என்ற பாவனை அது ஆவாகனம். எங்கும் வியாபித்திருக்கும் கடவுளை ஆவாகனம் செய்வது எங்ஙனம் எனில், விறகு முழுவதும் நிறைந்திருக்கும் நெருப்பை கோலினால் கடைய அது ஓரிடத்திலே பிரகாசித்தல் போல எங்கும் நிறைந்திருக்கும் கடவுளை ஓரிடத்தில் ஸ்ரத்தையுடன் அழைத்து அபிமுகமாகச் செய்தல் என்பது இதன் விளக்கம். பிரதிஷ்டா காலத்திலே சர்வ சங்கார காலம் அளவாக சிவலிங்கத்தில் சாநித்தியம் ஆதற்காகச் செய்யப்படும் சிவன்யாசம் சித்பிரகாச ஆவாகனம் எனவும், தினந்தோறும் பூஜா காலத்தில் சிவலிங்கத்தில் எழுந்தருளியிருக்கும் சதாசிவமூர்த்தியினுடைய நான்கு திருமுகங்களிலும் வியாபித்திருக்கும் ஈசான முகம் தன்னை பார்க்கும்படி செய்வது அபிமுகீகரணம் எனவும் இந்த ஆவாகனம் இரண்டு வகைப்படும். மூலமந்திரத்தால் தரிசிக்கப்பட்ட பரிபூரணத்தை ஆன்மாவானது சிவ பிராசாதமாகிய அருளினால் அறிந்து அதில் அழுந்துதல் என்பது இதனுடைய உண்மையாகும், தாத்பரியமாகும். இனி ஷோடச உபசாரங்களிலே அடுத்ததாக ஸ்தாபனம். தயாநிதியே, அடியேனுக்கு அனுக்கிரகம் செய்யும் நிமித்தம் இந்த லிங்கத்தில் எழுந்தருளியிருக்க வேண்டும் என்று அன்புடன் செய்யும் பாவனை, மனோபாவனையே ஸ்தாபனம் ஆகும். மூன்றாவதாக சந்நிதானம், அதாவது பூஜிக்கப்படுபவராகிய கடவுள் அனுக்கிரகிக்கும் தன்மையும் பூஜகனாகிய தான் அனுக்கிரகிக்கப்படும் தன்மையுமாகிய சம்பந்த பாவனையே சந்நிதானம் ஆகும். சந்நிதானம் என்பது சமீபித்த சம்பந்தம் என்று பொருள்படும். அடுத்ததாக சந்நிரோதனம். பகவானே, எப்பொழுதும் என்னிடத்தில் அனுக்கிரகம் வைத்திருக்க வேண்டும் எனும் மனோபாவனையே சந்நிரோதனம் ஆகும். ஆன்மாவினிடத்து பொருந்திய அறிவானது எக்காலத்தும் நீங்காதபடி சிவத்திலே சமைதல் என்பது சந்நிரோதனம் என்பதின் உண்மை. இனி இந்த ஆவாகனாதிகளுக்கு மந்திரம் கிரியை முறைகள் கூறப்படுகின்றன மிக விரிவாக. எந்த மந்திரங்களை எவ்வாறு பிரயோகப்படுத்தி என்னென்ன கிரியைகள் செய்ய வேண்டும் என்றெல்லாம் ஆகமங்களிலே கூறப்படுகின்றன. ஆன்மாவானது சிவபெருமானுடைய பிரகாசமாகிய இச்சாஞான கிரியைகள் பொருந்திய ஸ்தானமாகிய திருவடியை அடைந்து சக்திகளினுடைய விளக்கத்திலே திருவருள் எனும் தன்மையை உடைய திருமுகத்தில் பொருந்தி அருள் விளக்கத்திலே நிஷ்களமாகிய திருமுடியை அடைதல் எனும் பாவனைக்காக பாத்தியம், ஆச்சமணியம், அர்க்யம் என்பவற்றை கொடுக்க வேண்டும். எவ்வாறு இவைகளை கொடுக்க வேண்டும் என்ற கிரியை விபரங்களும் மிக விரிவாக கூறப்படுகின்றன. வாசனை பொருந்திய சந்தனம், அக்ஷதை, அருகு, புஷ்பம், பொன் கௌபீனம், மேகலாபரணம், உபவீதம், குண்டலம், ஆபரணம், வஸ்திரம் இவைகளையெல்லாம் மிக பக்தியோடு நிவேதிக்க வேண்டும். அதிலே முதலாவதாக சந்தனம், அகில், கற்பூரம், குங்குமப்பூ முதலிய பொருள்களால் கலந்த திருவருளாகிய சந்தனத்தை சாத்துகின்றவர்கள் பிரபஞ்ச வைராக்கியம் உடையவர்களாய் சிவபுரத்தை அடைவார்கள். சந்தனத்தை சமர்ப்பிப்பவர்கள் இது திருவருள் சக்தி பதிதல் என்ற பாவனையை குறிக்கின்றது என்பதை உணர்ந்து மெய்யன்போடு சந்தன குழம்பு சமர்ப்பிக்க வேண்டும். அப்படி மெய்யன்போடு சந்தன குழம்பு சாற்றியவரினுடைய பேறு, அவர் அடையக்கூடிய பேறு என்பதனை எம்பிரான் மூர்த்தி நாயனாரினுடைய சரிதத்திலே நாம் காண்கின்றோம். அடுத்ததாக புஷ்பதானம். புஷ்பம், அருகு, அக்ஷதை இவைகளை எம்பெருமானின் திருமுடியில் சாற்றுதல் என்பது சுத்த சைத்தன்யமாகிய ஆனந்தம் பெருகுவதற்காக. இந்த புஷ்பதானம் என்ற இந்த இடத்திலே புஷ்ப விசேஷம் விவரிக்கப்படுகின்றது. சத்வகுணத்தை உடைய வெள்ளெருக்கு, வெள்ளை அலரி, பிச்சி, சிறு சண்பகம், மந்தாரை, கொக்கிரகு, புன்னை, நந்தியாவர்த்தை, மல்லிகை, முல்லை, தும்பை எனும் வெள்ளை பூக்களால் சாத்விக காலமாகிய சாயரக்ஷை, யாமம், உஷத்காலம் எனும் காலங்களில் அர்ச்சித்தவர்கள் மோட்சத்தை அடைவார்கள். செந்நிறத்தை உடையவைகளாகிய பாதிரி, செந்தாமரை, பட்டி, செவ்வலரி, செங்கடம்பு எனும் ராஜச புஷ்பங்களால் ராஜச காலமாகிய மத்தியான காலத்தில் அர்ச்சித்தவர்கள் போகத்தை அடைவார்கள். தங்க நிறம் பொருந்திய கொன்றை, சண்பகம், பொன்மத்தை முதலிய ராஜச சாத்விக புஷ்பங்களால் பிராதக்காலத்தில் அர்ச்சித்தவர்கள் போகமோக்ஷம் என்னும் இரண்டையும் அடைவார்கள். வில்வம், துளசி, இருவேலிவேர், மருக்கொழுந்து, அருகு, பச்சை முதலிய தாமச ராஜச பத்திரங்களால் அர்ச்சித்தவர்கள் போகமோக்ஷங்களை அடைவார்கள். நீலோத்பலம் தவிர்த்து நீல நிற புஷ்பங்கள் தாமத குணம் உடையவைகள். எனவே அவைகள் பூஜைக்கு தகுதியற்றன ஆகும். இந்த புஷ்பங்களின் அதிதேவர்கள் சொல்லப்படுகின்றார்கள். அவற்றை நாம் ஏற்கனவே சிந்தித்திருக்கின்றோம். இந்த புஷ்ப பலன் என்று பார்க்கும்போது சைவ பூஷணம் கூறுகின்றது, அக்ஷதை சமர்ப்பித்தால் சத்ரு நீக்கம் உண்டாகும், அருகம்புல்லால் அர்ச்சித்தால் சகோதரனை கொன்ற தோஷம் நீங்கும், எள்ளினால் அர்ச்சித்தால் பிராமணரை கொன்ற பாபம் நீங்கும், தும்பை புஷ்பத்தால் அர்ச்சனை செய்தால் பசுக்கொலையினால் உண்டாகும் தோஷம் நீங்கும். கொன்றை பூவால் அர்ச்சனை செய்தால் தாயாரை கொன்ற தோஷம் நீங்கும். வெள்ளெருக்கம் பூவால் அர்ச்சனை செய்தால் பிற பெண்களை கூடின தோஷம் நீங்கும். நீலோத்பல மலரால் அர்ச்சித்தால் வாக்கால் செய்த பாவம் நீங்கும். குங்குமப்பூவால் அர்ச்சித்தால் நவக்கிரகங்களால் உண்டாகும் பீட்டை நீங்கும். இவ்வாறு ஆகமங்களிலே கூறப்பட்டிருக்கின்றது. புஷ்ப தாரதமியம் சைவபூஷணத்திலே கூறப்பட்டிருக்கின்றது. இது ஸ்ரீ மகாதேவர் தம்முடைய குமாரருக்கு திருவுள்ளம் பற்றி அருளிய ஸ்காந்தம் காலோத்தரம் என்பவற்றினாலும் ஸ்ரீ மகாதேவர் திருவுள்ளம் பற்றியருளிய மகுடாகம வசனங்களிலும் இந்த புஷ்ப தாரதமியம் கூறப்படுகின்றது. எப்படி என்றால், சாமானிய புஷ்பங்களிலும் ஒரு அலரி புஷ்பம் அதிகம். அந்த அலரி புஷ்பம் ஆயிரத்திலும் ஒரு வெள்ளெருக்கம் புஷ்பம் அதிகம். அதிலும் அதிகம் வில்வ புஷ்பம். அதிலும் ஆயிரத்தில் அதிகம் மூன்று கிளையோடு கூடிய ஒரு வில்வம். அதில் ஆயிரத்தில் அதிகம் ஒரு வெண்தாமரை புஷ்பம். அதில் ஆயிரத்தில் அதிகம் நூறு இதழோடு கூடிய ஒரு செந்தாமரை புஷ்பம். அதில் ஆயிரத்தின் அதிகம் ஆயிரம் இதழோடு கூடிய ஒரு செந்தாமரை புஷ்பம். அதில் ஆயிரத்தில் அதிகம் ஒரு நாயுருவி புஷ்பம். அதில் ஆயிரத்திலும் அதிகம் ஒரு தர்ப்பை புஷ்பம். அதில் ஆயிரத்திலும் அதிகம் ஒரு முல்லை புஷ்பம். அதில் ஆயிரத்திலும் அதிகம் ஒரு கண்டங்கத்தரி புஷ்பம். அதில் ஆயிரத்திலும் அதிகம் ஒரு கொக்கு மந்தாரை புஷ்பம். அதில் ஆயிரத்திலும் அதிகம் ஒரு ஊமத்தம் புஷ்பம். அதில் ஆயிரத்திலும் அதிகம் ஒரு தும்பை புஷ்பம். அதில் ஆயிரத்தில் அதிகம் சங்க புஷ்பம். அதில் ஆயிரத்திலும் அதிகம் ஒரு பெருந்தும்பை புஷ்பம். அதில் ஆயிரத்திலும் அதிகம் ஒரு நீலோத்பல புஷ்பம். அது ஒரு வருடத்திற்கு நிர்மால்யம் ஆவதில்லை. புஷ்ப ஜாதிக்குள் நீலோத்பலம் அதிகம். பத்திர ஜாதிக்குள் மருக்கொழுந்து அதிகம். அதிலும் அதிகம் வில்வ பத்திரம். எண்ணற்ற வருடங்கள் கங்கா ஸ்நானம் செய்த பலத்தை பரமசிவனாருக்கு அர்ச்சித்த ஒரு வில்வ தளம் தரும் என்று சிவபுராணம் கூறுகின்றது. இதனால் வில்வ தளத்திற்கு சமமான தளம் பத்திரம் ஒன்றும் இல்லை என்று நன்கு விளங்குகின்றது. எல்லாவற்றிலும் பக்தியாகிய புஷ்பமே விசேஷம். இவ்வாறு சிவாகமத்தில் கூறப்பட்டிருக்கின்றன. இன்னும் விரிவாகவே கூறப்பட்டிருக்கின்றன. வில்வம், வெள்ளை துளசி இந்த இரண்டும் ஒரு வருஷம் பூஜை செய்த பலனையும், எருக்கம்பூ ஆறு மாதம் பூஜை செய்த பலத்தையும், அலரி மூன்று நாட்கள் பூஜை செய்த பலத்தையும் கொடுக்கும்.
மகுடாகமத்திலே சொல்லப்பட்டிருக்கின்றது. துளசி, வில்வம், பலாசம், ஸ்வர்ண புஷ்பம் எனும் இவற்றை ஸ்ரீ மகாதேவருக்குச் சாற்றி மீள மீள கழுவி அர்ச்சிக்கலாம் என்பதாகும். பஞ்ச வில்வங்களாலும் அர்ச்சிக்கலாம். பஞ்ச வில்வங்கள் என்பவை வில்வம், கிழுவை, மாவிலங்கு, விழா, நாயுருவி அல்லது நொச்சி. இவ்வாறு அறிந்து பூஜை செய்க. ஒவ்வொரு நாளும் புதிதான புஷ்பங்களை கொய்தல் வேண்டும். அருகு தரிப்பதற்கு மந்திரம், விஷ்ணுகிரந்தி தரிப்பதற்கு மந்திரம், காட்டாத்தியை சூரியோதய காலத்தில் தரித்து தெரிவித்து கொள்ள வேண்டியது, துளசி கிள்ளுவதற்கு உரிமையில்லாத நாட்கள் என்றெல்லாம் மிக விரிவாக பேசப்படுகின்றன. துளசியை பொறுத்தவரை ஞாயிறு, திங்கள், செவ்வாய், வெள்ளி இந்த நான்கு தினங்களிலும் சப்தமி, துவாதசி, சந்திர கிரகணம், சூரிய கிரகணம், திருவோண நட்சத்திரம், விடியும் காலம், சாயும் காலம், ஐந்து பர்வங்களாகிய கிருஷ்ணபக்ஷத்து அஷ்டமி, கிருஷ்ணபக்ஷத்து சதுர்த்தசி, அமாவாசை, பௌர்ணமி, மாசப்பிறப்பு ஆகிய இந்த நாட்களிலும் வியதிபாத யோகம், இரவு ஆகிய இந்த காலங்களிலும் புத்திமானவன் துளசியை கிள்ளுதல் கூடாது. புத்தியில்லாமல் கிள்ளினால் விஷ்ணுவின் சிரசை கிள்ளிய தொடக்கு வந்து சேரும். இதற்கு பிராயச்சித்தமில்லை. இதற்கு ஸ்மிருதி வசனமும் இருக்கின்றது. சந்தனம், அக்ஷதை, அருகு, புஷ்பம், தங்க கௌபீனம், மேகலாபரணம், உபவீதம், குண்டலம், ஆபரணம், வஸ்திரம் என்பவைகளை பக்தியுடன் நிவேதிக்க வேண்டும் என்று பார்த்து அதன் விரிவாக சந்தனம், அக்ஷதை, அருகு, புஷ்பம் என்பது வரை நாம் சிந்தித்தோம். அடுத்ததாக கௌபீனம். கௌபீனம் அது நான்கு வேதங்களையும் கலைகளையும் எம்பெருமான் கௌபீனமாய் அணிந்திருக்கின்றார். உபவீதம் விதிப்படி செய்யப்பட்ட பூநூலை சிவபெருமானுக்கு தினந்தோறும் சாத்துகின்றவர்கள் வேத பண்டிதர் ஆவார்கள். அவர்களை மயக்கம் பொருந்திய புலையர்கள் கண்டாலும் அந்த புலையர்கள் மறுமையில் வேதியர்கள் ஆவார்கள். அடுத்ததாக வஸ்திரம். மிருதுவாகிய இழைகளை உடையதும் வெள்ளிய நுரை போன்றதுமாகிய பட்டு வஸ்திரத்தை அன்போடு சாத்தியவர்கள் சிவலோகத்தை அடைந்து அந்த சாத்தப்பட்ட வஸ்திரத்திலே இருக்கின்ற ஒவ்வொரு இழைக்கு ஒரு ஆயிரம் கற்பகாலம் வாழ்வார்கள். இது வஸ்திரம் சாற்றுவது என்பது திரோதான சக்தி நீங்குதல் என்ற பாவனை ஆகும். தத்துவத்ரயம். வலது பாகத்தில் ஆன்ம தத்துவத்தையும் இடது பாகத்தில் வித்யா தத்துவத்தையும் நடுவில் சிவ தத்துவத்தையும் புஷ்பாஞ்சலி திரவியத்தினால் அர்ச்சிப்பது தத்துவத்ரய பூஜை ஆகும். ஆத்மபோதம் நீங்கி சிவபோதம் பதியும் சமயத்தில் மனம் வாக்கு காயத்தால் வந்த வினைகளையும் சஞ்சிதம் ஆகாமியம் பிராரப்தமாகிய வினைகளையும் நீங்குதல் என்பது இதனுடைய பாவனை ஆகும். எம்பெருமானுக்குச் சாற்றக்கூடிய மாலை அது சிவபெருமானை மூலத்தால் அர்ச்சித்து பிரணவரூபமாகிய கொன்றை முதலிய மாலைகளை சாற்ற வேண்டும். சிவபோதத்தை அடைந்த ஆன்மா மீண்டும் பிரபஞ்சத்தை நோக்காதபடி கண்டநாதத்தை முன்னிட்டு தூபம், தீபம், ஆச்சமனம், அர்க்கியங்களையும் மனோரத முத்திரையையும் சமர்ப்பிக்க வேண்டும். இந்த கண்டாநாதம் அது மணியில் தேவர்கள் வசிப்பதால் அதை நாபிக்கு கீழ்ப்படாமல் அஸ்திரமந்திரத்தை உச்சரித்து அடித்தல் வேண்டும் என்று தந்திரசாரத்தில் சொல்லப்பட்டிருக்கின்றது. இயக்கர், ராட்சசர், பிசாசர், அசுரர் எனும் இவர்கள் மணிசப்தத்தை கேட்டு பயங்கரத்துடன் அகலுவார்கள் என்றும் தேவர்கள் மகிழ்ச்சியுடன் அங்கே சாநித்தியமாவார்கள் என்றும் சகலாகம சங்கிரகத்தில் சொல்லப்பட்டிருக்கின்றது. தூப பேதமும் அதன் பலனும் சொல்லப்பட்டிருக்கின்றன. அவற்றை நாம் ஏற்கனவே சிந்தித்திருக்கின்றோம். அதே போன்று தீப பேதமும் பலனும் சொல்லப்பட்டிருக்கின்றன. அதையும் நாம் விரிவாக சிந்தித்திருக்கின்றோம். இந்த தூபம் என்பது கிரியாசக்தி ரூபமாகிய தூபத்தை சிவசந்நிதானத்தில் விடுவதனால் உண்டாகும் உண்மையை பார்த்தோமே என்றால் அது ஆன்மாவை மறைத்து கொண்டிருக்கும் ஆணவமல சக்தியாகிய அறியாமையை கிரியாசக்தியை கொண்டு சிவபெருமான் நீக்குகின்றார் என்ற குறிப்பு தூபம் என்பதன் தாத்பரியம். அடுத்ததாக லயாங்கம், போகாங்கம் என்பதெல்லாம் மிக விரிவாக சொல்லப்படுகின்றன. காமியத்தை விரும்பி ஆவரண பூஜையின் பொருட்டு பிரார்த்தித்து அனுமதி பெற்று மூலத்தால் சிவனை பூஜிக்க சர்வஜத்வம், நித்திய பரிபூர்ணம், அனாதிபோதம், ஸ்வதந்திரம், அலுப்த சக்தி, அனந்த சக்தி எனும் சிவபோகத்துக்கு அங்கமாகிய சுத்த குணங்கள் ஆறையும் ஆன்மா பெறுதலாகிய அந்த மேலான போகாங்க பூஜை இது என்று ஞான ரத்னாவளியிலே கூறப்படுகின்றது. அந்த போகாங்க பூஜையில் பிரதம ஆவரணம், இரண்டாவது ஆவரணம், மூன்றாவது ஆவரணம், நான்காவது ஆவரணம், ஐந்தாவது ஆவரணம் என்று மிக விரிவாக கிரியாபாதத்திலே விவரிக்கப்படுகின்றது. இந்த ஷோடச உபசாரத்திலே ஆவாகனம் முதல் தீபம் வரை சிந்தித்திருக்கின்றோம். நைவேத்தியம், பானீயம், ஜபசமர்ப்பணம், ஆராத்ரிகம் என்று இவற்றையெல்லாம் தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.